வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து ஒரு ஐலாண்ட் இருக்குது பக்கத்தில், புலோ புக்கும் அப்படின்னு ஒரு ஐலாண்டு. அங்கே வந்து Shell கம்பெனி இருக்குது. Shell, world famous Shell company வந்து அங்கே இருக்குது. அதான் அவங்க ஆயில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, கேசலின் ஆயில் அந்த மாதிரி. இது வந்து ஒரு 5 கிலோமீட்டர்னு வச்சுக்கலாம் சிங்கப்பூர்லேருந்து. அந்த ஐலாண்டில் வந்து ஒன்லி Shell கம்பெனி தான் இருக்குது அங்கே. அதில் வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு $100 மில்லியன், அதுக்கும் மேலே $148 மில்லியன் வரைக்கும் வந்து அந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் வந்து திருடு போயிருக்கு. அந்த திருடினவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டாஃபே தான், மெஜாரிட்டி அவங்க ஸ்டாஃப் தான். அது தவிர கொஞ்சம் அந்த அடிஷ்னல் ஆட்களும் அதுக்கு வந்து பங்கு பெற்றிருக்காங்க அந்த செயலில். ஸோ அந்த மாதிரி நடந்தது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே நடந்துகிட்டு இருக்குது. அப்புறம் 2015 18 வாக்கில் தான் வந்து கம்பெனி வந்து சுதாரிச்சிச்சு. அப்புறம் தான் இந்த மாதிரி நிறையா மிஸ்ஸிங் ஆகுது பெட்ரோலியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் தெரிஞ்சுது எக்கச்சக்கமாக நமக்கு லாஸ் ஆகிருக்கு, திருடு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த கோர்ட் கேஸில் கிட்டத்தட்ட 25 பேருக்கு மேலே தண்டனை கொடுத்துட்டாங்க. அதாவது வேரியிங் டிகிரிஸ், அதாவது சில வாரங்கள் கூட கிடச்சிருக்கு ஒருத்தருக்கு தண்டனையாக. நிறைய பேருக்கு வந்து 15 வருஷம், 18 வருஷம் அந்த மாதிரி சிறை தண்டனை கிடச்சிருக்கு. இதில் வந்து 2 பேர் தான் ரொம்ப முக்கியமான ஆட்கள், கிங் பின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க 2 பேர் தான் எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. 2 பேருக்கும் தண்டனை கிடச்சிருக்கு. அதாவது ஒருத்தர் பேர் வந்து ஜுவான்டி அப்படின்னு பேர், ஜுவான்டி பொங்கோட் அப்படின்னு. I think அவர் இந்தோனேஷியன்காரர்னு நினைக்கிறேன் பேரை வச்சு பார்த்தாக்க. அவருக்கு 45 வயசாம். அவருக்கு வந்து 29 வருஷம் ஜெயில் கிடச்சிருக்கு. அதாவது 2022 அவரோட கேஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ 29 இயர்ஸ் ஜெயில் கிடச்சிருக்கு. அவர் வந்து அதாவது 45 இயர்ஸ் ஏஜ், 29னா 74 ஆகிடும் அவர் வெளியே வரச்சுக்கு. அந்த மாதிரி கிடச்சிருக்கு. அப்புறம் இன்னொருத்தருக்கு வந்து இப்போ தான் ரீசெண்டாக, அதாவது 7th July 2025 அவருக்கு வந்து இன்னொரு ஆள், அவர் பேர் வந்து அப்துல் லத்தீஃப் இப்ராஹிம் அப்படின்னு பேர். அவருக்கு 67 வயசாகுது. அவருக்கு வந்து 25 இயர்ஸ் ஜெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ 67 வயசு, 25னா 7 5 12, 92 ஆகிடும் அவர் விடுதலாகி வெளியே வரும்போது. 92 இயர்ஸ் ஆகிடும் அவருக்கு வெளியே வரும்போது. ஸோ அந்த மாதிரி ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாமே எம்ப்ளாயீஸ் தான். ஸோ இவரோட ஏதோ I think ஒரு சூப்பர்வைசரி லெவல்னு நினைக்கிறேன், திரு அப்துல் லத்தீஃப் இப்ராஹிம்ங்கிறவர் $3700 சம்பளமாக அவருக்கு.
இப்போ வந்து அவருக்கு 25 இயர்ஸ் ஜெயில் கிடச்சாச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு 2007 வாக்கில் திட்டம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டிருக்காங்க. அதை வந்து மெது மெதுவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து எப்படியுமே இவங்க ரெண்டு பேர் மாத்திரம் முடியாது. ஏன்னா அது பெரிய ஃபேக்ட்ரி, அங்கே நிறைய 30-40 எம்ப்ளாயீஸ் இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு வேண்டிய சில எம்ப்ளாயீஸை இவங்க தேர்ந்தெடுத்து யார் யார் வந்து கொஞ்சம் ஒரு சசப்டபுளாக இருக்காங்களோ இந்த மாதிரி மயங்கிறதுக்கு, அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து தயார் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ண போகிறோம், உனக்கு வந்து இவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ இவங்க பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா, யூஸ்வலாக இந்த Shell கம்பெனி என்ன பண்ணுன்னா, அந்த பங்கர் ஷிப்ஸ்னு வரும். பங்கர் ஷிப்ஸுக்கு வந்து இவங்க அந்த ஃபியூயலில் ஏற்றுவாங்க. ஸோ அதில் தான் இவங்க வந்து விளையாடிருக்காங்க. ஸோ அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நிறையா பைப்ஸ் போகும், இந்த நிறைய எக்கச்சக்க பைப்ஸ் இருக்கும், அது போகும், வால்வெல்லாம் இருக்கும், அது ஆப்ரேட் பண்ணணும், அதெல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து அந்த பைப் வழியாக அந்த பெட்ரோல் போகும்போது இந்த மீட்டர் ஒன்று இருக்கும், அந்த மீட்டர் வந்து ஓடிட்டே இருக்கும். ஸோ அது வந்து எவ்வளோ பெட்ரோல் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது கால்குலேட் பண்ணிடும். ஸோ அந்த அமௌண்ட்டு காசு வரணும். ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லாத்துலேயும் இவங்க வந்து ஆள் வச்சுருக்காங்க. இந்த பைப் ஆப்ரேட் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அந்த பைப்பை ஆப்ரேட் பண்ணுறவங்களை இவங்க தயார் பண்ணி ஒரு மாதிரி ஆப்ரேட் பண்ண சொல்லி சைமில்டேனியஸாக எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுற மாதிரி, ஸோ that அது வந்து எக்ஸஸாக ஆயிலை வெளியே விடும், ஆனால் ரெக்கார்ட் பண்ணுறது கம்மியாக தான் ரெக்கார்ட் பண்ணிக்கும். இப்போ வந்து 10,000 பேரல் விடுதுன்னு வச்சுங்களேன், அது வந்து 7,000 பேரல் தான் அப்படின்னு அந்த ரெக்கார்டில் காமிக்கும். ஆனால் 10,000 பேரல் வெளியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த பங்கர் ஷிப்பு காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களையும் இவர் ஃப்ரெண்டு பண்ணிட்டார், இந்த அப்துல் லத்தீஃபுங்கிறவரும் அப்புறம் அந்த ஜுவாண்டிங்கிறவரும். ஸோ அந்த பங்கர் ஷிப்பில் இருக்கிறவங்க இதுக்கு உடனே ஆயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறையா ஆயிலை கொடுத்துட வேண்டியது, கொடுத்துட்டு அந்த பில்லிங் மாத்திரம் அந்த குறைச்ச அமௌண்ட்டுக்கு பில்லிங் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா கம்பெனிக்கு பணம் கட்டணும் இல்லையா ஷெல்லுக்கு, அதுக்கு வந்து கம்மியாக பணம் கட்டிடுவாங்க. ஆனால் எக்ஸஸாக ஆயில் போயிருக்கும். ஸோ அதுக்கான பணத்தை தனியாக வாங்கிட்டுருவாங்க. வாங்கிட்டு அதில் ஒரு ஷேர் கொடுப்பாங்க, அந்த மாலுமிகளுக்கும் அந்த க்ரூ மெம்பர்ஸும் கொடுப்பாங்க. அது தவிர அதில் சில ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, அந்த பேரல் எடுக்கிறது அந்த மாதிரி பண்ணுறதுக்கெலாம் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த வால்வ் இருக்கு இல்லையா, அதை ஆப்ரேட் பண்ணுறதே ஒரு தனி இதுவாக கலையாம். ஸோ அதுக்குன்னு சில ஸ்பெஷல் ஆளுங்க இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாணயமாக இருப்பாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்களை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவாய்ட் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு டைம் ஆஃப் கொடுத்துட்றாங்களாம். நீ ஒரு 1 hour எடுத்துக்கோ போ, நீ போய் கேன்டீனில் போய் காஃபி சாப்பிட்டு வா, டிஃபன் சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்களாம்.
ஸோ அந்த டயத்தில் வந்து இவங்களோட ஆள் they will come in. அவங்க வந்து அந்த வால்வை வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்களாம். அந்த வித்தின் 1 hour இவங்க வேலையை முடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ஸ்டேஜில் இந்த அப்துல் லத்தீஃப்ங்கிறவர் வந்து அவருக்கு நிறைய அசிஸ்டன்ட்ஸை வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ரிச்சர்டு கெங் அப்படின்னு ஒரு சைனீஸை அவர் இது பண்ணியிருக்காரு, அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. இந்த ரிச்சர்ட் கோ அப்படிங்கிறவர் வந்து அவர் தன்னுடைய அசிஸ்டண்ட்டாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. அந்த ரிச்சர்ட் கோ வந்து இன்னொரு சைனீஸை சீ செங்னு பேர் அவருக்கு, அவரை வந்து சப் அசிஸ்டண்ட்டாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த ஆள் வந்து பயந்துட்டார், ஐயோ இந்த வேலையெல்லாம் நமக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டார் அவர் பாதியிலே. அதனால அவரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக இன்னொரு ஆளை கொண்டு வந்திருக்காரு இவர். ஸோ முகமது இப்ராஹிம் அப்துல் மஜீத் அப்படிங்கிறவரை வந்து இவர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு இந்த பிளேஸ் ஆஃப் சீசன். ஸோ இந்த மாதிரி ஓடிட்டுருக்கு. அது வந்து என்னாச்சுன்னா, இதில் நிறைய பேர் இன்வால்வ்டு. அந்த பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு எந்த அளவு கமிஷன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, முகமது அஷ்ரஃப் ஹம்சா அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து கிட்டத்தட்ட $7 லட்சம் வந்து பிரைப் வாங்கியிருக்கார், கையூட்டு வாங்கியிருக்கார். அப்புறம் வந்து சடகோபன் பிரேம்நாத் அப்படின்னு ஒருத்தர், அவரும் வந்து இந்தியாவிலேருந்து வந்தவர் போல இருக்குது, இந்தியாக்காரர். அவர் வந்து $1.5 லட்சம் வந்து கையூட்டாக வாங்கியிருக்காரு. அவர் தான் இந்த மாதிரி இந்த பைப்ஸு, இந்த வால்வெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறது அவர் தான். அதில் கொஞ்சம் எக்ஸ்பர்ட் போல இருக்கு அவர். அது அவர் வந்து இவங்க கைக்குள்ளே போட்டுட்டாங்க. அதனால $1,50,000 வரைக்கும் அவருக்கு கையூட்டு போயிருக்கு. அது தவிர இன்னொரு 5 பேர் 6 பேர் இருக்காங்க. அதாவது துரைசாமின்னு ஒருத்தர், அவர் I think சிங்கப்பூரின்னு நினைக்கிறேன். அப்புறம் ஆனந்த் ஓம் பிரகாஷ் அப்படின்னு ஒருத்தர், அப்புறம் நோர்லிமான் பக்தி அப்படின்னு ஒருத்தர், அவரும் சிங்கப்பூரின்னு நினைக்கிறேன். அப்புறம் Suhardi Jamaluddin, I think must be Singapore citizen தான். அப்புறம் லீ பீன் லியான் அப்படின்னு சைனீஸ், அவரும் லோக்கல் தான். அப்புறம் முகமது கைருல் அப்படின்னு ஒருத்தர், ஸோ அவரும் மஸ்ட் பி சிங்கப்பூர் சிட்டிசன் நினைக்கிறேன். இதில் வந்து mostly Singapore citizens or foreigners in India and some people from Vietnam, 3 பேர் வியட்நாமிஸ் கூட போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் குமணன்னு ஒருத்தர், குமணன்ட்டு அவர் லோக்கல் சிங்கப்பூரியன் தான். அவர் வந்து சர்வேயர் மாதிரி, அதாவது இந்த கம்பெனி என்ன பண்ணணும்னா அப்பப்போ ஒரு இந்த சர்வேயர் மாதிரி அப்பாயிண்ட் பண்ணணும். அதாவது ஒரு எக்ஸ்டர்னல் கம்பெனியை கூப்பிட்டு இந்த மாதிரி எல்லாமே ஓகேயா இருக்கா அப்படின்னு நீங்கள் சர்டிஃபை பண்ணுங்கள், சர்வே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும். ஸோ இவர் வந்திருக்காரு, வந்துட்டு இந்த மாதிரி ப்ராப்பராக பெட்ரோல்லாம் போகுதா, ப்ராப்பராக பில்லிங் ஆகுதா அப்படின்னு இவர் சர்வே பண்ணணும். இவரையும் கைக்குள்ளே போட்டுட்டாங்க. போட்டு இவரும் வந்து இவங்க சொன்ன மாதிரி பண்ணிட்டார். இவருக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட $16,000 வரைக்கும் வந்திருக்கு இந்த மாதிரி கையூட்டு. ஆனால் இவருக்கு ஜெயில் தண்டனை பார்த்தீங்கன்னா ஒரு 15 வீக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவரோட ரொம்ப பெரிய லாஸ் இல்லை, இருந்தாலும் அவர் வந்து ஒரு தவறு பண்ணிட்டார், அதனால் 15 வீக்ஸ் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் மெயின் ஆள் வந்து நம்ம அப்துல் லத்தீஃப் இப்ராஹிம் பார்த்தோம் இல்லையா, அவர் மேலே நிறைய சார்ஜஸ், அதாவது கிரிமினல் ப்ரீச் ஆஃப் ட்ரஸ்ட்டுன்னு பேர், CBT, அந்த சார்ஜ் 2-3 இருக்குது. அப்புறம் வந்து மணி லாண்டரிங் சார்ஜ் நிறையா இருக்குது. அது தவிர ஒரு 30-34 அடிஷ்னல் சார்ஜஸ் இருக்குது, சீட்டிங்கு அது இது அந்த மாதிரி. ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து தான் அவருக்கு வந்து 25 years and 2 months நினைக்கிறேன், அந்த மாதிரி ஜெயில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் ஜுவான்டி புகோட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது எப்போவுமே இங்கே நம்ம வந்து ஒரு தவறான வழியில் பணம் சம்பாதிக்க நினைக்கும். ஏன்னா இவர் வந்து திரு அப்துல் லத்தீஃப் வந்து 7 மில்லியனுக்கு மேலே ஏர்ன் பண்ணியிருக்காரு இந்த மாதிரி கையூட்டா. ஏன்னா அவர் லாங் பீரியடாக பண்ணிகிட்ருக்காரு. அவர் தான் மெயின் ஆள், கிங் பின், அவர் தான் மற்றவங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு தான் அதிகபட்சம் போனோம் பணம். ஸோ $70 லட்சம் பண்ணியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு $4 மில்லியன் வந்து கேஷாகவே வச்சுருக்காரு, ஃபிசிக்கல் கேஷாக வச்சுருக்காரு. மீதியெல்லாம் வந்து இன்னொன்று காண்டோமனியம் 2-3 வாங்கிட்டார். அப்புறம் 3-4 கார் வாங்கியிருக்காரு. அப்புறம் வந்து இந்த காஸ்ட்லியான வாட்சஸ்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வாங்கியிருக்காரு அவர். அது தவிர வந்து கேஷாக இருக்குது. கேஷை வந்து அவர் எந்த பேங்க்லேயும் போட முடியாது. திடீர்னு நீ $3,700 சம்பளத்தில் இருக்கிறவன் ஒரு $4 மில்லியன் டெபாசிட் பண்ணுறேன்னா பேங்க்காரன் கேள்வி கேட்பான், உடனே கவர்மெண்ட்டுக்கு சொல்லிடுவான் இதை செக் பண்ணுங்க அப்படின்னு. அதனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பெரிய சேஃபில் போட்டு கேஷாகவே வச்சுருக்காரு. அதை அப்பப்போ இடம் மாற்றிட்டே இருப்பார். இவர் வீட்டில் இருக்கோம், இன்னும் இன்னொருத்தர் வீட்டுக்கு போகும், இல்லை ஏதாவது ஒரு கோடவுனுக்கு போகும், அந்த மாதிரி இடம் மாற்றிட்டே இருக்கார். இது எல்லாத்தையும் வந்து போலீஸ் பிடிச்சிருச்சு. பிடிச்சிட்டு இவரோட இந்த ஃபுல் ப்ராப்பர்ட்டியை கான்ஃபிஸ்கேட் பண்ணிடுச்சு. ஸோ 7 மில்லியன் ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து what ever condominium, அப்புறம் அந்த காஸ்ட்லி வாட்சு, காரு எல்லாத்தையும் கவர்மெண்ட் எடுத்துட்டுருச்சு. அது தவிர இந்த கேஷையும் பிடிங்கிடுச்சு. 4 மில்லியன் ப்ளஸ் கேஷ் அதையும் வந்து பிடுங்கிடுச்சு. ஸோ இவர் வந்து கிட்டத்தட்ட எந்த பெனிஃபிட்டும் கிடையாது இப்போது, கம்ப்ளீட்டாக எல்லாமே போச்சு. அது தவிர 25 இயர்ஸ் ஜெயிலு. ஸோ இதெல்லாம் வந்து தேவையான்னு நம்ம யோசிக்கணும். அதாவது ஒரு 67 வயசு நபர் எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போவே வந்து அவர் தன்னுடைய கேடு காலத்துக்கு வந்து வழி வகுத்துடுறாருன்னு தான் அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஒரு சபலத்துக்கெல்லாம் அடிமையானோம்னா, அஃப்கோர்ஸ் பெரிய பணம் வந்திருக்கு, $70 லட்சம்ங்கிறது லைஃப்பில் சம்பாதிக்க முடியாது யாராலையும். கண்டிப்பாக $3,700 சம்பளத்தில் அவரால் சம்பாதிக்க முடியாது. அதனால் ஒரு சின்ன சபலம் போல் இருக்குது, அவர் வந்து தவறான பாதையில் சென்றுட்டார். இப்போ வந்து வேறு வழி இல்லை, எல்லா பணமும் போச்சு, எல்லா காரு கீரு பங்களா எல்லாமே போச்சு. இப்போ ஜெயில் தண்டனை தான் மீந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆட்கள்னால கெடுதல் வந்து அவங்களுக்கு மாத்திரம் இல்லை, கம்பெனிக்கு மாத்திரம் இல்லை, நாட்டுக்குமே கெடுதல் தான். சிங்கப்பூர் போன்ற ஒரு ஒரு கரப்ஷன் இல்லாத ஒரு நாட்டில் வந்து, அதாவது கம்மியான கரப்ஷன் இருக்கிற நாடுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அங்கங்கே நடக்கிறது உண்டு ப்ரைவேட் கம்பெனிஸில். ஸோ அந்த மாதிரி நாட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு 100 மில்லியன் 150 மில்லியன் திருடு போச்சுன்னா அது வந்து ரொம்ப ஒரு அவமானம் தான், நாட்டுக்கே அவமானம் அது. வெளி உலகத்தில் பார்த்தாங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன நீ கண்ட்ரோல் வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அவங்க. இருந்தாலும் நல்ல வேளையாக அந்த கம்பெனி வந்து அப்பப்போ ஒரு டீமை கொண்டாருமா, டீமை கொண்டாந்து செக் பண்ண சொல்லும், ஏதாவது ஃப்ராடு நடக்குதா, ஏதாவது திருடு போகுதா அப்படின்னு. ஸோ அந்த வகையில் டீம் வந்துட்டு அவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி I think 2018லேயோ என்னமோ அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி நிறையா லாஸ் ஆகிருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாம் நடந்திருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எதுவுமே கிடையாது இப்போ லைஃப்பில், அப்சல்யூட்லி ஜீரோ தான் இப்போது. மேலும் இந்த மாதிரி ஒரு ஏமாற்று வேலை பண்ணுறோம், ஃப்ராடு பண்ணுறோன்னா you cannot be doing it always. இன்றைக்கெல்லாம் நாளைக்கு மாட்டிப்பீங்க, நாளைக்கெல்லாம் நாளை மறுநாள் மாட்டிப்பீங்க. அது வந்து ஆல்மோஸ்ட் 100% சட்டன் அது. ஏன்னா இது ஒரு பெரிய டீமாக வச்சுருக்காரு, 20-30 பேர் டீமாக வச்சுருக்காரு. அதனால் யாரா ஒருத்தன் கூட ஒரு மொட்டை கடதாசி எழுதி போட்டான் வச்சுங்களேன், எல்லாமே போச்சு. ஏன்னா அவன்லாம் உங்களுக்கு லாயலாக இருக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. அஃப்கோர்ஸ் நீங்கள் தான் ஓவராலாக அரேஞ்ச் பண்ணுறீங்க, நீங்கள் 2 பேர், அவங்களுக்கு ஏதோ பணம் வருது. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு மனக்குறையாக இருக்கும், இவர் என்னடா மில்லியனில் ஏர்ன் பண்ணுறாரு, எனக்கு நான் 1 லட்சம் 2 லட்சம் டாலர் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு காண்டு இருக்கலாம். அதனால் அவங்க வந்து ஏதாவது ஒரு மொட்டை கடதாசி மாதிரி எழுதி போட்டால் கூட போட்டிருக்கலாம், சொல்ல முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து யாருமே அடிமை ஆகக்கூடாது. இன்னுமே பாருங்கள், அவர் லைஃபு ஒரு 8க்கு 3ங்கிற ஒரு ரூம் கிடைக்கும். அதில் வந்து ஒரு ஜமக்காலம் தான் கொடுப்பான், ஒரு பலகை கொடுப்பான் தலைக்கு வச்சுக்கிறதுக்கு. அதில் மேபி ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கும். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சாக்கா ஒரு டீ கொடுப்பான், அப்புறம் ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்பான், மத்தியானம் லஞ்சு, ஈவினிங் ஆச்சுன்னா ஸ்நாக்ஸு, நைட் ஆச்சுன்னா டின்னர். இதே தான் ரொட்டீன். 25 இயர்ஸ் இதே தான் பார்க்கணும் அவர். அந்த 67 வயசில் தொடங்குறாரு அப்படின்னா இதெல்லாம் அவங்களுக்கு ஃபேமிலி இருக்கும், மனைவி குழந்தைகள் இருப்பாங்க, பேர குழந்தைகளும் இருக்கும். அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரி போகிறாரு ஜெயிலுக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம். எப்படி அந்த மாதிரி ஒரு மனசு போச்சு அவருக்கு அப்படின்னே தெரில. இந்த மாதிரி எல்லாரும் கிட்டத்தட்ட 15 வருஷம் ஜெயிலெலாம் வாங்கியிருக்காங்க, 18 வருஷம் ஜெயில் தண்டனை வாங்கியிருக்காங்க நிறைய பேர். டிபெண்டிங் அப்பான் தேர் இன்வால்மெண்ட், எவ்வளவு தூரம் அவங்க வந்து ஃப்ராடு பண்ணியிருக்காங்கன்னு பொறுத்து அவங்களுக்கெல்லாம் சிறை தண்டனை கிடச்சிருக்கு. ஸோ அதனால் நம்ம குற்றம் பண்ணிவிட்டு பணத்தை ஏர்ன் பண்ணிட்டு ஓடிடலாம்னு நினைக்க முடியாது.
அதுக்கான விலையை கொடுத்தா ஆகணும், அதுக்கான ஜெயில் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ இதை வந்து எல்லோரும் ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது கம்பெனி பெரிய பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறவங்க என்ன கண்ட்ரோலே இல்லையேப்பா, நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஏன்னா அவங்க எப்போவுமே மல்டிநேஷ்னல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டம்ஸ் வச்சுருப்பான் அவன். If not today, tomorrow, day after tomorrow it will work out. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.